பிரதமர் மோடிக்காக கோயில் கட்டியதுடன் அந்த கோயிலுக்குள் edappadi palanisamy, அமித்ஷா உள்ளிட்டோரின் படங்களை வைத்து தமிழகத்தில் பா ஜ க ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சிறப்பு பூஜைகள் செய்து வருகிறார் திருச்சியைச் சேர்ந்த சங்கர். trichy மாவட்டம் துறையூரை அடுத்துள்ள எரக்குடி கிராமத்தில் விவசாயம் செய்து வரும் சங்கர், பிரதமர் மோடிக்கு கோயில் கட்டியது ஏன்? அந்த கோயிலுக்குள் அவர் எப்படி வழிபடுகிறார்? வாருங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சங்கர். trichy மாவட்டம் துறையூர் வட்டம் எரகுடி கிராமத்தில் வசிக்கிறோம். விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப காலமாக முப்பது நாற்பது வருஷமாக விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பன்னெண்டு ஏக்கர் விவசாயம் செய்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியாவுக்கு போயிருந்தேன். சவுதி அரேபியாவுக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான வேலையும், இந்துக்கள்னால் எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத அங்கே போய் தான் உணர்ந்துக்கிட்டேன். உணர்ந்துக்கும் போது இந்துக்களுக்கான ஒரு ஒரு மரியாதை இல்லை. நாடுனா இந்துக்கள்னால் எவ்வளோ கேவலமாக எப்படி இருக்காங்க என்னங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு சங்கட்டமாக இருந்தது. அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் காலம் வெளிநாட்டில் இருந்துட்டு திரும்பி இந்தியாவுக்கு வந்துட்டேன். வந்து தான் பெரிய அளவில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நம்மளுடைய இந்துக்களுக்காகனா ஒரு தலைவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. அப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தார். வந்தபோது எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரதமருடைய செல்கையும் அவருடைய செயலும் நம்ம மக்களுக்காக இந்துக்களுக்கான ஒரு தலைவராகவும் இந்தியாவில் ஒரு நல்ல ஒரு தலைவராக வந்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது பிற்பாடு பல நாட்டுகளுடைய வெளிநாட்டுடைய வெளியுறவு கொள்கை, போக்குவரத்து, வெளிநாட்டுடைய ஒரு நல்ல ஒரு மரியாதை, எல்லா நாட்டுடைய ஒரு நட்பாகவும் நல்ல மாதிரியாக இருந்து ஓரளவுக்கு நம்ம இந்தியானா இன்றைக்கி உலக நாடுகளில் ஒரு பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு இந்தியாவை நம்மளுடைய பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்காரு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் இன்றைக்கி விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகளையும் நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து செஞ்சுருக்காரு. இப்போ பிரதமர் வந்த பிற்பாடு இன்றைக்கி எனக்கு ஆறாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு போட்டு விட்றாரு. போட்டு விடும்போது நேரடியாக இன்றைக்கி ஒரு ஒரு ஆயிரம் ரூபா இன்றைக்கி கவர்மெண்ட்லேருந்து ஒரு அரசு மானியமும் ஒரு சலுகையை கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு நூறுரூபா விவசாயி கையில் வந்து சேர்றது பெரிய கஷ்டமாக இருக்கும். அதில் பாதி அங்கேயே நின்றும். ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் ஆயிரம் ரூபா போட்டாருன்னா ஆயிரம் ரூபாயும் முழுசாக வந்து விவசாயிகளுடைய கையில் சேருது. அது ஒரு நல்ல திட்டம். இப்படி பல சலுகைகளை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இவருக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு நான் ஒரு என்னுடைய குலதெய்வம் மாதிரி நினச்சிக்கிறது அவரை வந்து பெருசாக ஒரு நல்ல பிரதமர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு தான் இப்போ அந்த கோயிலை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். யாருக்கிட்டேயும் ஒரு ரூபா கூட காசு வாங்கலை. என்னுடைய சொந்த காசை போட்டு விவசாயம் செஞ்சதுலேருந்து எடுத்து போட்டு அந்த கோயிலை கட்டினேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும். அப்புறம் கா பொருளாதாரம் வேணும்ல, காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அப்படி தான் ஒரு வருஷமே இருக்கும் கட்டி முடிக்கும்போது.
வேறவங்ககிட்ட காசு வசூல் பண்ணி லட்சக்கணக்கில் வச்சுட்டு செய்கிறது வேறு. நம்ம வந்து இப்போ ஒரு ஐம்பதனாயிரரூவா வச்சுருந்தேன். முன்ன ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு இந்த பேஸ்மெண்ட் வந்து தூணெல்லாம் போட்டோம். அப்புறம் நிப்பாட்டிட்டோம். அப்புறம் திருப்பி கொஞ்சம் காசு வெள்ளாமெல்லாம் போட்டு கொஞ்சம் எடுத்தோன்னே அப்புறமேலு இந்த கட்டடம்லாம் பூசெல்லாம் பூசி மேலே கூரையெல்லாம் போட்டோம். அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அதுக்கு பிற்பாடு அந்த சிலை செய்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல போய் பார்த்தேன். எல்லாமே விலை அதிகமாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கேட்டவங்க கேட்டாங்க, எழுபத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. இதெல்லாம் செய்யும்போது என்கிட்ட பொருளாதாரமாக அந்த கஷ்டமாக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் துறையூரில் ஒரு சபதி ஒருத்தரை பார்த்து அவர்கிட்ட தான் ஆர்டர் கொடுத்து மாரளவு சிலை செய்ய சொன்னேன். அதுக்கான சிலை அன்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு, பத்தாயிரரூபா ஆகும்னாரு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா அன்னைக்கு கோயிலுக்கு செலவாச்சு. செலவு பண்ணேன். யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கலை. கட்சிக்காரங்கக்கிட்டே ஆகட்டும், இங்கே ஊருக்குள்ளே யாருக்கிட்டையும் வாங்கினதே கிடையாது. அதுக்கு பிற்பாடும் இப்போ அஞ்சு வருஷமாக அதுக்கு நல்லா ஒரு பூஜை செய்கிறது, ஏதாவது அவர் பிறந்த நாளுக்கெல்லாம் நல்லா இன்னைக்கு பேர்த்துக்கு அன்னதானம் போடுறது, இப்படி பல செலவு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தர்மம் செஞ்சுக்கிட்டு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து யாரும் காசு டொனேஷனும் நிறையா பேர் கொண்டு வந்து ஒரு லட்சம் ஐம்பதனாயிரம்லாம் கொடுத்தாங்க. நான் வாங்கலை, வேணாம், அது வந்து ரொம்ப மோசமான வேலை, சரியாக இருக்காது அப்படின்னு வாங்குறதில்ல யாருக்கிட்டையுமே. சில பேர் உண்டியல் வச்சு வசூல் பண்ணுவாங்க, அதையும் நான் வாங்குற வேலை கிடையாது. அப்படிங்கும்போது என்னுடைய சொந்த காசில் எனக்கு பிடிச்சிருக்குது. நான் பிரதமருக்காக ஒரு கோயிலை கட்டி அவரை ஒரு என்னுடைய குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி விவசாயம் செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வெள்ளாமை போட்டேன் அப்படின்னா, ஒரு கடலை போட்டேன், இல்லை ஒரு நெல் நட்டு அறுத்து அறுவடை செஞ்சு விலைக்கு போட்டேன்னா அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து அவருக்குன்னு அந்த கோயிலுக்குன்னு தனியாக பேங்க்கில் போட்டு வச்சுருவேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்றைக்கி ஒரு தொகை சேர்த்து வச்சுருக்கேன் கோயிலுக்காக. அந்த பணத்தை வந்து இந்த மூணாவது தரையும் இவர் தான் பிரதமராக வரணும்னு நான் வந்து கோயிலில் பழனிமலை முருகனுக்கு வேண்டிக்கிட்டேன். இப்படி பிரதமர் இன்னும் நூறு வருஷத்துக்கு, நூறு வருஷம் இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு என்னமோ ஆகுது, நூறு வருஷத்துக்கு பிரதமர் நல்ல மாதிரியா நூறு வருஷத்தையும் தாண்டி இருக்கணும். அவர் திருப்பியும் இன்னொரு தடவை கூட அவர் தான் பிரதமராக வரணும். நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல பிரதமராகவும் நல்ல ஒரு ஏழை எளிய மக்களுக்கு செய்கிற ஒரு பிரதமராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து சில பேர் இப்போ எதிர்கட்சிக்காரங்க இருக்காங்க, வேறு ஆளுங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இது எதுக்கு இந்த கோயிலை கட்டிட்டு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு, விலைவாசியெல்லாம் உயர்வாக இருக்குது, அவருக்கு வந்து எதுக்கு கோயில் கட்டியிருக்க அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பேர் என் முன்னாடியே அசிங்கமாக பேசுகிறாங்க. பேசுகிறாங்கன்னா அதை புரிஞ்சுக்கங்க கூட. இன்றைக்கி ரஜினிகாந்த் இருக்கார், விஜய் இருக்கார், அவர் சினிமாவில் நடிக்கிறாரு, பல கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு. அவருடைய ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவருடைய ரசிகர்கள் ஒரு பெரிய கட் அவுட் வச்சுருக்காங்க, பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அவர்னால அவருக்கு என்ன பலன் ரசிகர்கள் அடையிறாங்க? அப்படி செய்யும்போது நம்மளுடைய பிரதமர் நாட்டு மக்களுக்காக அவர் என்ன குழந்தையா குட்டியா இல்லை வந்து நிறையா சொத்து சேர்த்து கொள்ளடிச்சு வச்சுருக்காரா, என்ன செஞ்சுருக்காரு?
அப்படிங்கும்போது அவருக்கு செய்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு என் முன்னாடியே அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, இவன் லூசு பையன் இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நிறையா பேர் பல ஆளுங்க பல மாதிரி பேசுவாங்க, முன்னாடியே பேசுவாங்க, தெரியாதையும் சில பேர் திட்டுவாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். எனக்கு பிடிச்சிருக்குது நான் செய்கிறேன், அது மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருக்கிறத செய்வாங்க. அவங்க கட்சி அவங்களுடைய ஆள். அதனால் நான் இப்போ டெய்லியும் அதுக்கு பூஜை பண்ணுவேன். சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து, வெயிலில் நான் விவசாயம் பண்ணுறதுனால எனக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். முடிச்சுட்டு வந்து விளக்கு போட்டு சூடம் சாம்பிராணி காட்டி சாமி கும்பிட்டுட்டு தான் படுப்போம். அதே மாதிரி இப்போ ஏதாவது விசேஷ நாள், இந்த அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் நல்லா பால் அபிஷேகம்லாம் பண்ணி, எங்கிட்ட மாடு இருக்குது, பால் கறக்குது, பாலெல்லாம் ஊற்றி நல்லா அபிஷேகம் பண்ணி எல்லாம் சந்தனம் கிந்தனம்லாம் வச்சு நல்லா செஞ்சு அப்படியெல்லாம் செய்வேன். மீதி நாளைங்களில் சூடம் பொருத்தி வச்சு கும்பிட்டுட்டு சாயங்காலம் ஆனால் இது பண்ணுவோம். அந்த மாதிரி அதுக்கு தொடர்ந்து ரெகுலராக அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நல்ல மாதிரியாக பிரதமர் இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இப்போ பூஜைங்கிறம்போது டெய்லியும் வந்து ஒரு ஆறு மணிக்கு எங்களுக்கும் வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், மாடு வச்சுருக்கோம், பல வேலைங்கள் இருக்குது. அதனால் ஒரு ஆறு மணிக்கு விளக்கு போட்டு கூட்டி விட்டு அதுங்களுக்கான கழுவுறது இந்த மாதிரி செஞ்சு விட்டு சாமி கும்பிடுவோம். அப்புறம் மீதி இந்த மாதிரி அதான் விசேஷ நாள்கள், இப்போ வந்து ஒரு தீபாவளி, பொங்கல், ப அந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாளுங்களில் நல்லா கழுவிட்டு எல்லாம் செஞ்சு எங்கள் வீட்டுக்காரம்மா தான் எல்லாம் செய்யும். கழுவும் எல்லாம் அந்த விளக்கெல்லாம் விளக்கி வைக்கும், குத்து விளக்கெல்லாம் விளக்கி வச்சு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு அன்றைக்கி நல்ல மாதிரியாக பூஜை செஞ்சு அதுக்கு செய்கிறத செய்வோம். பால் அபிஷேகம்லாம் பண்ணுவோம், பாலெல்லாம் சிலைக்கு ஊற்றி செய்வோம். அதில் எங்கள் வீட்டுக்காரம்மாலும் எங்கள் குழந்தைங்களும் எந்த எல்லோரும் நல்ல ஒரு ஒத்துழைப்பாக தான் இருக்காங்க. யாரையும் எதையும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் செய் எங்கள் பையனுங்கெல்லாம் கேட்பாங்க சில பேர், என்ன அவங்க அப்பா அப்படிலாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு. அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் செய்கிறாரு, அதில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம்னு எங்கள் பையனுங்கெல்லாம் யாருமே எதையும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரம்மாலும் அதுக்கான ஒரு ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்காது. நான் என்ன செஞ்சாலும் அது கம்முன்னு சரி நீங்கள் பார்த்து செய்யுங்கன்ட்டு போயிடும். ஒத்துழைப்பாக தான் இருக்காங்க. அப்படிலாம் ஒரு தப்பாக இருந்ததுன்னா நான் வந்து இவ்வளோ நாளாக அதை வச்சு செய்கிறதோ அதுக்காக செலவு பண்ணுறதோ செய்ய முடியாது. அதெல்லாம் நல்ல முறையாக செஞ்சுட்டு தான் இருக்கோம்.